திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தோளா முத்தச் சுடரே போற்றி. தோளா முத்து அப்படின்னா தொலைக்கப்படாத முத்து. துளைக்கப்படாத முத்தின் குளிர்ந்த ஒளியை போன்றவனே. அதாவது ஒளிர்விடும் பொருட்கள் வைரம், மாணிக்கம் இது மாதிரி நிறைய இருந்தாலும் ஏன் முத்தை சொன்னார் அப்படின்னா அவர் பாண்டிய நாட்டுல இருக்காரு, பாண்டிய நாட்டார். அதனாலதான் தோளா முத்த சுடரே அப்படின்னு பாடுறாரு. தோளா முத்த சுடரே போற்றி. ஆள் ஆனவர்கட்கு அன்பா போற்றி. ஆள் ஆனவர் அப்படின்னா அடிமை பூண்டவர். அடிமையானவர்களுக்கு அன்பனே உன்னை போற்றுகின்றேன். ஆறா அமுதே அருளே போற்றி. ஆறா அமுதே அப்படின்னா தெவிட்டாத அமுது அப்படின்னு அர்த்தம். தெவிட்டாத அமுதமே அருளே உன்னை போற்றுகின்றேன். பேர் ஆயிரம் உடை பெம்மான் போற்றி. பேர் ஆயிரம் உடை பெம்மான் அப்படின்னா எண்ணற்ற திருப்பெயர்களை கொண்ட பெருமானே உன்னை போற்றுகின்றேன். தாழி அருகின் தாராய் போற்றி. தாழி அப்படின்னா மருத நிலத்துல படர்ற ஒரு சின்ன இலைகளை கொண்ட ஒரு வகையான மூலிகை செடி. அருகு அப்படின்னா அருகம்புல். தாராய் அப்படின்னா மாலை. தாலிக்கொடியின் இலையையும் அருகம்புல்லையும் கலந்து தொடுத்து மாலையாக அணிந்தவனே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் தாலி அருகின் தாராய் போற்றி அப்படின்னு பாடுறாரு. நீள் ஒளியாகிய நிறுத்தா போற்றி. நீள் ஒளி அப்படின்னா பேரொளி. நிறுத்தன் அப்படின்னா நடனமாடுபவன். திருமாலும் பிரம்மனும் அடிமுடி காண முடியாதவாறு நீண்ட ஒளிப்பிழம்பாக நின்ற கூத்தபிரானே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் நீளொளியாகிய நிறுத்தா போற்றி அப்படின்னு பாடுறார். சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சந்தன சாந்து அப்படின்னா அரைச்ச சந்தனத்தோட விழுது. சாந்து என்பதை திருநீறு என கொண்டும் சந்தனமும் திருநீரும் கலந்த கோபி சந்தனம் அப்படின்னு சொல்லுவாரு மறைமலை அடிகள். இந்த சந்தன விழுதை அணிந்த அழகனே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் சந்தன சாந்தின் சுந்தர போற்றி அப்படின்னு பாடுறார். சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி. மனதுக்கு எட்டாத மங்களமே உன்னை போற்றுகின்றேன். சிவம் அப்படின்னாலே மங்களம், அதனால மனதிற்கெட்டாத மங்களமே. சிந்தனைக்கு அரிய அப்படிங்கிறது சித்தத்தின் ஒரு பகுதியில நம்ம சிந்திச்சோம் அப்படின்னா அவன் சிக்க மாட்டான்.
சித்தம் முழுவதையுமே இந்த சிந்தனைக்கு இடமாக ஆக்கினாதான் நிச்சயமா அவன் சிக்குவான். இதைத்தான் சிந்தனைக்கரிய சிவமே போற்றி அப்படின்னு பாடுறாரு. சிவன் அவன் என் சிந்தையில் நின்று அதனால், அதாவது வேற எந்த சிந்தனைக்கும் இடமே கொடுக்காம சித்தம் முழுவதிலும் அவனே குடிக்கொண்டுள்ளான் என்ற பொருளைத்தான் இந்த சிந்தனைக்கரிய சிவமே போற்றி அப்படிங்கிறதுக்கும் பொருள். மந்திர மாமலை மேயாய் போற்றி. வேதங்களை உபதேசிப்பதற்கு களனாய் அமைந்த மகேந்திர மலையில் எழுந்தருளியவனே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் மந்திர மாமலை மேயாய் போற்றி அப்படின்னு பாடுறாரு. எம்தமை உய்யக் கொள்வாய் போற்றி. அடியவர்களாகிய எங்களை உய்யும் வண்ணம் அடிமை கொள்பவனே உன்னை போற்றுகின்றேன். இதைத்தான் எம்தமை உய்யக் கொள்வாய் போற்றி அப்படின்னு அவ்வளோ அழகா பாடுறார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.